அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு எளிய பரிகாரம், ஜோதிட ரகசியம், எளிய பரிகாரம். எதுக்கான பரிகாரம் அப்படின்னாக்கா, ஒரு சிலர் வீடு கட்ட முடியாமல் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து ஃபாரின் போக முடியாமல் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து தொழிலுக்கு டல்லாக இருக்கும், ஒரு சில குழந்தைகள் வந்து தப்பான ரூட்டுக்கு போவாங்க, ஒரு சில குழந்தைகள் சரியாக படிக்காமல் இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு தடை இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சிலர் வந்து திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரே பரிகாரம். அது என்ன பரிகாரம்னு பார்க்கலாம். இந்த பரிகாரம் வந்துட்டு பிள்ளையார் கோயிலில் பண்ணுறது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு 15 தேங்காய் வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு அதில் வந்து ஃபுல்லாக மஞ்சளை தடவிட்டு ஒரு குங்கும பொட்டும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு காலையில் 6 to 9 அந்த டயத்தில் ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. இது திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணணும். அதை எடுத்துகிட்டு உங்கள் தலையை வந்து 3 டைம் சுற்றிட்டு உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்கள் பிரார்த்தனையும் என்னென்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. அதை எடுத்துகிட்டு போய் அரச மர பிள்ளையாராக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லாட்டி பிள்ளையார் கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே போயிட்டு உங்களுக்கு என்ன தசை நடக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. என்ன தசை, என்ன புத்தி, இதில் எது வந்து உங்களுக்கு நெகட்டிவாக இருக்குது, அதாவது திசையா இல்லை புத்தியா, அது தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இதில் வந்துட்டு ஒரு சந்திர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சந்திரனோட தசை வந்து 10 வருஷம். அப்போ நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையார் கோயிலில் போயிட்டு அங்கே வேண்டிக்கணும். உங்களுக்கு என்ன பிரார்த்தனைன்றது வேண்டிக்கிட்டு அந்த பிள்ளையார் கோயிலை, அந்த பிள்ளையாரை வந்து 10 டைம் சுற்றணும். ஏன்னா சந்திர தசைனாக்கா 10 வருஷம், நீங்கள் 10 டைம் சுற்றணும். சுற்றிட்டு ஒரு செதற தேங்காய் முன்னாடி வந்து போட்டுருங்க. இது வந்து திங்கக்கிழமை. அதுக்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வந்துட்டு 2 தேங்காய் எடுத்துக்கோங்க. 2 தேங்காயும் தனித்தனியாக எடுத்து உங்கள் தலையை 3 டைம் சுற்றிட்டு அங்கே வந்து உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு உங்கள் பிரார்த்தனை மறுபடியும் சொல்லிவிட்டு பிள்ளையார் கோயிலுக்கு வாங்க. அங்கே உங்கள் பேர்லேயும் அர்ச்சனையும் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சந்திர தசையாக இருந்தால் நீங்கள் 10 டைம் வந்து பிள்ளையாரை சுற்றிட்டு அந்த 2 தேங்காய் வந்து செதற தேங்காய் போட்டுருங்க. போட்டுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு உங்களோட எப்பயும் போல வேலையை நீங்கள் செஞ்சுக்கலாம்.
மூணாவது நாள் இதே மாதிரி 3 தேங்காய் எடுத்துக்கோங்க, தலையை சுற்றிக்கோங்க, அங்கே உங்கள் குலசாமி வேண்டிக்கோங்க, உங்கள் பிரார்த்தனை சொல்லிக்கோங்க. மறுபடியும் பிள்ளையார் கோயிலுக்கு போங்க, அங்கே உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க, அங்கேயும் உங்கள் பிரார்த்தனை சொல்லிடுங்க. சொல்லிவிட்டு சந்திர திசையாக இருந்தால் 10 வருஷம், செவ்வாய் திசையாக இருந்தால் 7 வருஷம், சூரிய திசையாக இருந்தால் 6 வருஷம், சுக்கிர திசையாக இருந்தால் 20 வருஷம், புதன் திசையாக இருந்தால் 17 வருஷம், ராகு திசையாக இருந்தால் 18 வருஷம், சனி திசையாக இருந்தால் 19 வருஷம், குரு திசையாக இருந்தால் 16 வருஷம். அதனால் உங்களுக்கு எந்த தசை நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க, எந்த புத்தி நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இல்லை தசை பிரச்சனையாக இருந்தால் அந்த தசையான வருஷத்தை நீங்கள் சுற்றிக்கலாம். புத்தி பிரச்சனையாக இருந்தால் அந்த புத்திக்கான வருஷத்தை என்னென்னு பார்த்துட்டு நீங்கள் சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நீங்கள் இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் திங்கக்கிழமை ஆரம்பித்த பரிகாரம் வெள்ளிக்கிழமை முடிஞ்சிடும். வெள்ளிக்கிழமை 15 தேங்காயும் நீங்கள் உடச்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் உருவாகும். என்னென்ன அப்படின்னாக்க, ஃபாரின் போக முடியாதவங்களுக்கு இது வேலை செய்யும். அதே வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு, பொண்ணு கிடைக்காதவங்களுக்கு, குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, பசங்க படிக்காமல் இருக்கிறவங்களுக்கு, அதே டயத்தில் பசங்க தப்பான வழியில் போகிறவங்களுக்கு இந்த பரிகாரத்தை பண்ணால் ஒரு மாற்றத்தை உருவாக்கும், படிப்படியாக ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும். நன்றி, வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை 15 தேங்காய் வாங்கிக்கங்க. வாங்கிட்டு உங்கள் பூஜை ரூம் தான் வடமேற்கு பக்கமாக அந்த தேங்காய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேங்காய். முதல் நாள் 3, ரெண்டாவது நாள் 2, மூணாவது நாள் 3, நாலாவது நாள் 4, அஞ்சாவது நாள் 5 அப்படின்னும் போது 15 தேங்காய் வந்துடும். இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நிறைய மாற்றங்கள் உருவாகும். இது மற்றவங்களுக்கு சொல்லணும், அவங்களும் பயனடையட்டும். இதில் வருஷத்தோட டீட்டெயிலை டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். நன்றி, வணக்கம்.